Friends, welcome to our channel. இப்போ பார்க்க போகிற சைட்டு கோவைப்புதூர் மெயின்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் 3.75 சென்ட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா கோவைப்புதூர் மெயினில் டென்னிஸ் ஹைப்பர் மார்க்கெட் பக்கத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இங்கேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் சரஸ்வதி நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேஅவுட் இருக்குங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. 3.75 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு, 30 அடி ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 30க்கு 56 சைஸில் நல்லா ஸ்கொயர் சைட்டுங்க. இந்த சைட்டோட விலை 13.5 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். பக்கா கார்பரேஷன் லிமிட்டில் அமைஞ்சிருக்குங்க. Thanks for வாட்சிங் this video.